திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி நான்கு, அதிகாரம் பொருள் செயல் வகை. இது ராமாயணத்திலே கூறப்பட்ட ஒரு நிகழ்வு. சீதா பிராட்டியை மிதிலை நாட்டில் மணம் செய்து கொண்டு அயோத்திக்கு திரும்பினார் ராமபிரான். அப்போது நாட்டு மக்கள் அனைவரும் ராமபிரானை வரவேற்று வாழ்த்தி விதவிதமான பரிசுகளை அளித்துக் கொண்டிருந்தனர். அந்த கூட்டத்தில் மித்ரபந்து என்னும் செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருவரும் இருந்தார். அவர் கைகளில் ராமபிரானுக்கே அளவெடுத்து தைத்தது போன்று அழகான இரு பாதுகைகள் இருந்தன. நாட்டு மக்கள் வரிசையாக ஒவ்வொருவரும் தாங்கள் கொண்டு வந்த பரிசுப் பொருட்களை ராமபிரானிடம் அன்புடன் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அனைத்தையும் பார்த்த மித்ரபந்துவுக்கு வருத்தம் நேரிட்டது. எல்லோரும் விலை உயர்ந்த பரிசுகளை தரும்போது தான் மட்டும் அற்ப காலணிகளையா தருவது என நினைத்தவர் ராமபிரானை பார்க்காமலே திரும்பி போக எத்தனித்தார். அதனை கவனித்துவிட்ட ராமபிரான் மித்ரபந்துவை அருகே அழைத்தார். அவர் வைத்திருந்த காலணிகளை பெற்றுக்கொண்டு, உண்மையான உழைப்பில் உருவான உன் பரிசுதான் இங்கே இருக்கும் அனைத்தையும் விட உயர்ந்தது, எனக்கு எனக்கு பிரியமானதும் இதுவே என ராமபிரான் சொல்ல அவரது அன்பில் நெகிழ்ந்து போனார் மித்ரபந்து. ராமபிரான் வனவாசம் செல்ல புறப்பட்டார். தனது தாயிடம், வனவாசம் செல்லும் போது எதையுமே எடுத்துச் செல்லக்கூடாதுதான், இருப்பினும் இந்த பாதுகைகளை அணிந்து செல்ல அனுமதியுங்கள் என்று கேட்டு அதனை வாங்கி கொண்டு போனார். அப்போது மக்கள் கூட்டத்தில் கண்ணீர் வழிய நின்று கொண்டிருந்த மித்ரபந்துவை நோக்கினார். விலை உயர்ந்த எந்த பரிசும் எனக்கு பயன்படவில்லை, நீ அளித்த காலணிகள்தான் என் கால்களை காக்கப் போகின்றன என்று மனம் நெகிழ்ந்தார். உண்மையான அன்பின் அடையாளமான அந்த பாதுகைகளே பின்னர் அயோத்தியின் அரியணையில் அமர்ந்து பதினான்கு ஆண்டுகள் ஆட்சியும் செய்தன. தீய வழியின்றி நல்வழியில் திரட்டப்பட்ட செல்வம்தான் ஒருவருக்கு அறநெறியையும் இன்பத்தையும் தரும் என்பதை அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். தீய வழியில் பொருள் சேர்த்தால் வாழ்வு துன்பம், நல்வழியில் பொருள் சேர்த்தால் வாழ்வெல்லாம் இன்பம்.